கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. அறிவிப்பை பார்ப்பதற்கு முன்பு மிக முக்கியமான ஒரு தகவல், இந்த வீடியோவை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இல்லத்தரசிகளுக்கு குட் நியூஸ் வந்தாச்சு, வெடிக்காத கேஸ் சிலிண்டர். பல்வேறு விதமான அறிவிப்புகளை பார்க்கத்தான் போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான அறிவிப்புகள் வந்து கேஸ் சிலிண்டர்ஸ் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வெளியாகியிருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் வ கேஸ் சிலிண்டரில் பல வகையான பிரிவுகள் இருக்கிறது. வணிக பயன்பாடு கேஸ் சிலிண்டருடைய விலை குறைக்கப்பட்டது. வீட்டு உபயோக சிலிண்டர்களுடைய விலை குறைக்கப்பட்டிருக்கிறது. விலை மாற்றம் செய்யப்படும், மறுபடியும் கொஞ்சம் ஏறும். இப்போ இதெல்லாம் வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ரேட்டிங் இந்த குறைவாக இருக்கிறதுல இந்த ஒரு மாதம் தான், ஓகேங்களா? ஜூன் ஒன்றுலேருந்து அஞ்சுக்குள்ளே யாருன்னா வந்து கொஞ்சம் அரை சிலிண்டர் தான் இருக்குது, நான் புதுசாக அப்ளை பண்ணால் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா ஜூன் நான்காம் தேதி மறுபடியும் ஏதோ ஒரு கவர்மெண்ட், மோடி கவர்மெண்ட், இப்போ இருக்கக்கூடிய மோடி கவர்மெண்ட்டே திரும்பி வந்தாலும் சரி, அல்லது இந்தியா கூட்டணின்னு சொல்கிற அந்த கவர்மெண்ட் சைடு வந்து யாருன்னா வந்தாலும் சரி, என்ன பண்ண போகிறாங்கன்னா பெட்ரோல் கண்டிப்பாக ஏறிடும். கேஸ் சிலிண்டர் டெஃபினெட்லி இப்போ எழுநூற்றி தொண்ணூறு எட்நூற்றி ஐம்பது இருப்பது நிச்சயமாக ஆயிரத்தி இரநூறு ரூபாய் குறைஞ்ச ரேட் அப்படியே சரன்னு ஏறிடும். காரணம் என்னென்னா எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்க்காக தான் குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அனைத்து விதமான நபர்களுக்குமே வந்து இந்த கேஸ் சிலிண்டருடைய ரேட் வந்து ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக விலை உயரக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அதிரடியாக குறைந்த சிலிண்டர் விலை அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு மூன்று மாதங்களாக நம்ம அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிலிண்டர் விலை குறைப்பு முறை டோட்டலாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசன்ட் டைமில் கேஸ் சிலிண்டர் பெற கை விரல் ரேகையெல்லாம் அவசியமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய நியூஸஸ் வந்துருச்சு, ஓகேங்களா? அது உஜ்வாலா சிலிண்டர் மானியம் வாங்கக்கூடியவர்களும் சரி, நார்மலான சிலிண்டர் வாங்குறவங்க, அது பேர் என்னது, ஹோட்டல், பெரிய பெரிய ஹோட்டலு, ரொம்ப ரொம்ப பெரிய இடத்துல வந்து கேஸ் சிலிண்டர் வாங்குறவங்க வந்து எல்லாருக்குமே நிறைய அறிவிப்புன்றது வெளியாச்சு. ஆனால் அது வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டுட்டாங்க, ஓகேங்களா? அதுக்கு பதிலாக இப்போ ரீசெண்ட் டைமில் பிளாஸ்டிக் சிலிண்டரை வந்து பார்த்திங்கன்னா அறிமுகப்படுத்தினாங்க ஒரு பத்து மாதத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். ஆமாம், கன்ஃபார்ம் லாஸ்ட்டு ஜூலைலேயோ ஆகஸ்ட்லேயோ வந்து போன லாஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் டேக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க பிளாஸ்டிக் கேஸ் சிலிண்டர். அதாவது இந்த எடை குறைந்த விலையில் கேஸ் சிலிண்டர் தான் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பண்ணாங்க. ஸோ அது மாதிரி வந்து மேபி ரேட் அதிகப்படுத்தி இல்லை மாநில விலையிலோ கொடுக்கலாம்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே, எப்படி இருக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? கேஸ் சிலிண்டர் வைத்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.